Kalpakkam அருகே இரு மீனவ கிராம மக்கள் ஒருவரை ஒருவர் கற்களால் தாக்கிக் கொண்டதால் அப்பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அருகே உள்ள புதுப்பட்டினம், வாயலூர் ஆகிய மீனவ கிராம மக்கள் இடையே எல்லை தொடர்பான பிரச்சினை நீடித்து வருகிறது. இந்நிலையில் புதுப்பட்டினம் மீனவ மக்கள் மயான கொள்ளை நிகழ்வாக பால்குடம் எடுத்து உய்யாளிக்குப்பம் வழியாக செல்லும் போது வாயலூர் மீனவ மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த செங்கல்பட்டு மாவட்ட ADSP ராஜா இரு கிராம மக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் சமரச தீர்வு ஏற்படாததால் மீனவ மக்கள் ஒருவருக்கொருவர் கற்களாலும் கட்டைகளாலும் தாக்கிக் கொண்டதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனால் அப்பகுதியில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
அந்த முடிவை நாங்கள் கடைபிடிக்கிறோம். அதுதான் நாங்கள் ஐயா அதிகாரிகளை நாங்கள் தயவு பண்ணி கேட்குறோம். மறுத்ததுனால தான் அப்படின்னு பிறகு வந்த ஆனா இந்த முறை எடுக்கிறது அராஜகத்துக்காக அவங்க பண்றாங்க.